உங்கள் மேலே தேவையில்லாத குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுதா? நான் செய்யாத தப்புக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உலகத்தில் எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்குது. ஆண்டவரே சொல்லியிருக்கிறார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, நாளும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு. நீங்கள் நினைக்கலாம், பாவம் செய்கிறான், அக்கிரமம் பண்ணுறான், பொய் சொல்கிறான், கள்ளக்கணக்கு எழுதுகிறான், லஞ்சம் வாங்குறான், அவனுக்கெல்லாம் எந்த சோதனையும் வரல, கஷ்டமும் வரல. ஆனால் எனக்கு தான், நான் நேர்மையாக இருக்கேன், கடவுளுக்கு பயந்து நடக்கிறேன், உண்மையாக இருக்கிறேன், ஆனால் எனக்கு தான் பல சோதனைகள் வருது, எதிரிகள் எழும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி வேதனைப்படுறீங்களா? அடடா, இருக்கட்டும். ஆனால் ஒன்று தெரியுமா, இப்போது உங்கள் கூட இருக்கிறது யாருங்கிறது வெளிப்படக்கூடிய ஒரு நேரம். ஆமாம், கர்த்தர் உங்கள் சோதனைகளை எல்லாம் சாதனையாக மாற்ற வல்லவர். அதனால் நீதிமான் மீது குற்றம் சுமத்தவே முடியாது. என்ன குற்றம் வேணாலும் சொல்லட்டும், என்ன வேணாலும் பேசட்டும், நீங்கள் பதில் மட்டும் பேசாதீங்க, அவசரமாக பேசாதீங்க, அமைதியாக இருங்க, நேரம் எடுத்துக்கோங்க. எப்பவுமே பதில் சொல்கிறதுக்கு டைம் எடுத்துக்கோங்க, உடனே ஆன்சர் பண்ணாதீங்க. உடனே வீட்டில் உள்ளவங்க எல்லார்கிட்டேயும் இந்த கஷ்டத்தை சொல்லி அதை பெருசாக்காதீங்க. நீங்கள் கர்த்தரை நோக்கி பாருங்கள், ஆண்டவரே இதுக்கு நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி நெகேமியா உங்களுக்கு முன்னுதாரணமாக வச்சுக்கோங்க. அவர் ஆலயத்தை கட்ட வரும்போது அவனுக்கு, நெகேமியாவுக்கு பயங்கரமான எதிர்ப்பு வந்தது. ஆனால் அவருக்கு எழுதப்பட்ட அந்த மொட்டை கடுதாசைகளெல்லாம் கர்த்தரிடத்தில் காண்பித்து, என்னை மிரட்டுறாங்க ஆண்டவரே, நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அவர் ஜெபத்தோடு தைரியமாக அந்த ஆலயத்தை கட்டி முடித்தார். மிரட்டல்கள் வரலாம், பயப்படாதீங்க. எல்லாரை காட்டிலும் வல்லமை உள்ளவர் தான் உங்களோடு கூட இருக்கிற தேவன். சாக போகிற மனுஷனுக்கு பயப்படாதீங்க. சாக போகிற மனுஷன் தானே, நாசியில் சுவாசம் உள்ளவன் தானே. அந்த சுவாசம் போச்சுன்னா அவன் மரக்கட்டையாயிருவான், மண்ணுக்குள்ளே போயிடுவான். அவனை பார்த்து பயப்படாதீங்க. ஆனால் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற அந்த பொல்லாத பிசாசுகளை தேவன் கடிந்து கொள்ளுவார். யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக எழும்பினார்களோ அவர்கள் கண்களுக்கு முன்பாக தேவன் உங்களை உயர்த்துவார் என்பதை நிச்சயமாய் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அவரை நோக்கி பாருங்கள். அவரை விட இந்த உலகத்தில் ஒரு பெரியவன் இருக்கிறானா?
தேவன் உங்களுக்கான மனிதர்களை எழுப்புவார். உங்களுக்கு மனிதர்களுடைய தயவு கிடைக்கும்படி செய்வார். அதிகாரியின் கண்களிலே தயவு கிடைக்கச் செய்வார். கர்த்தருடைய கிருபை இருக்கிறதே, அது உங்களை எந்த மட்டுமும் உயர்த்தி செல்ல வல்லமை பெற்றதாக இருக்கிறது. அதனால் இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. அவர் பெரியவர். நீங்கள் சாலையோரத்தில் நடக்கும் பொழுதோ அல்லது பார்க்கில் நிற்கும் பொழுதோ அப்படின்னு அண்ணாந்து வானத்தை பாருங்கள். ஆபிரகாம் வானத்தை பார்த்தார். கர்த்தர் அவனை பார்க்க சொன்னார். பார்த்தப்போ, பார் எவ்வளவு நட்சத்திரங்கள், இப்படி உன்னை நான் பெருகச் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொன்னார். அப்படியே செய்தார். சரியா? ஆபிரகாமுடைய மனைவியே ஒரு ராஜா கடத்தி கொண்டு போயிட்டான். ஆபிரகாம் பதறவில்லை. ஆனால் கர்த்தர் தான் அவனுக்காக அங்கே போனார். அந்த ராஜாவோடு பேசினார். நீ அவளை தொட்ட, நீ செத்த அப்படின்னு சொல்லி அவனை ராஜாவை கடிந்து கொண்டார். அவன் நடுங்கினான். அவன் குடும்பத்துக்கே, அவன் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே பிள்ளை பெற கர்த்தர் கூடாதபடிக்கு செய்து விட்டார். அவன் அரண்டு மிரண்டு போயிட்டான். கடைசியில் ஆபிரகாமிடமே வந்து ஜெபம் செய்து அதிலிருந்து அவன் விடுதலை பெற்றான். அப்படிப்பட்ட ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் அல்லவா அவர்? உங்களை கைவிட்டுருவாரா? உங்களை வெட்கப்பட விட்டுருவாரா? இல்லை, இல்லை. உங்கள் சத்துருக்களே வெட்கப்படுவார்கள். யார் உங்கள் மீது குற்றம் சாட்டி, யார் உங்களுடைய வேலையோ உங்களுக்கு வர வேண்டிய ப்ரமோஷனையோ யார் தடுக்க நினைத்தார்களோ கர்த்தர் அவர்களை தடை செய்வார். நம்முடைய தேவன் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பாருங்கள். கட்டாயம் அவர் நல்லவரே என்று நீங்களே சாட்சி சொல்லுவீர்கள். தேவன் அப்படிப்பட்ட பராக்கிரமசாலியான கர்த்தர் அவர். அவரால் முடியாத காரியம் என்ன இருக்குது? முழங்கால் படியிட்டு அவரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுங்கள். சந்தோஷமாய்.